ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி சஹர் சாப்பாடு என்னன்னு பார்க்கலாம். எங்கள் ஊர் ஸ்பெஷலுங்க கரியானம். மட்டனில் செய்கிறது. நம்ம மசாலாலாம் கொடுத்து ஆக்கி தேங்காய் அரைச்சி விட்டு நல்லா கொதிக்க வச்சு சிம்மில் வச்சு எண்ணெய் தெளிஞ்ச உடனே அதை ரெடி பண்ணிட்டேன். மட்டன் சால்னாக்கு வந்து ஒரு சிலர் வந்து ரசம் வைப்பாங்க. ஆனால் நாங்கள் வந்து கத்திரிக்காய் ஆணம் வைப்போம். கறிக்கு தேங்காய் விடும்போது கொஞ்சம் மல்லிக்கீரையும் புதினாவும் ஃபைனாக நறுக்கி போட்டுட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ கத்திரிக்காய் ஆணம் வந்து நான் மசாலாலாம் கொடுத்து இஞ்சி பூண்டுலாம் கொடுத்து வெங்காயம் தக்காளி எல்லாம் கொடுத்து வெந்துட்டு கொஞ்சம் சோறு வடித்த கஞ்சி சேர்ப்போம் நாங்கள். அல்லது வந்து அரிசி மாவை கரைச்சி விடுவாங்க. நாங்கள் கஞ்சி தான் சேர்ப்போம். அப்புறம் கடுகு, உளுத்தம்பருப்பு, வெந்தயம், வெங்காயம், வற்றல், கருவேப்பிலை தாளித்து கொட்டுவோம். இந்த கத்திரிக்கானை வந்து ரசம் மாதிரி ஒரு மட்டன் சால்னா வைக்கும்போது கத்திரிக்கானம் சுட சுட வெறுஞ்சோறு, இது அட்டகாசமான காம்பினேஷனாக இருக்கும். இதான் வந்து அன்னைக்கு சகருக்கு கரியானம், கத்திரிக்கானம், அப்பளம் பொரிச்சிருந்தேன், ஒயிட் ரைஸு, பிள்ளைங்கள்லாம் இருந்தாங்கன்னு ஊர் சாப்பாடு சகருக்கு. வெறுஞ்சோறு, கரியானம், கத்திரிக்கானம், அந்த சுருட்டு கறி, அது எங்கள் ஊர் ஸ்பெஷல் வந்து ரெசிபீஸ் இருக்குது. நான் உங்களுக்கு லிங்க் தரேன். அப்புறம் வந்து நோன்பு திறக்கிறதுக்கு நாங்கள் 2 பேர் மட்டும்தான். லெஃப்ட் ஓவர் கஞ்சி அதை வந்து வச்சுட்டோம். சாக்லேட் கேக்கு, வாட்டர் மெலனு, சமோசா, பருப்பு வடை, பாசிப்பருப்பு சுண்டல், அப்புறம் ஆரஞ்சு ஜூஸு, டேட்ஸு. இதுதான் இந்த பகிர்வு நிச்சயம் பிடிச்சிருக்கும். பிடிச்சா like, share, comment and subscribe. Thanks for வாட்சிங்.